கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் மாரிச்செல்வன் மாமன்ற கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக பேசினார். கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் மாரிசெல்வன் மாமன்ற கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக பேசியது என்னவென்றால், அதிகாரிகளுக்கும் பணியாளர்களுக்கும் பணி நேரங்களில் நடக்கும் வாக்குவாதங்கள் அதில் பெரும்பாலும் பாதிக்கப்படுவது தூய்மை பணியாளர்கள்தான். அவர்கள் மன உளைச்சல் ஏற்படும்படி பணி நீக்கம், பணிமாறுதல், பணிச்சுமை போன்ற சிறு காரணங்களுக்காக பணியிடை நீக்கம் வரை செல்ல வேண்டிய அவசியமில்லை. தூய்மை பணியாளர்களின் பணி மிக சிறந்த அர்ப்பணிப்போடு செய்யும் ஆகச்சிறந்த பணி. முடிந்தவரை அதிகாரிகள் தூய்மை பணியாளர்களை மனம் உளைச்சலுக்கு ஆளாக்கி விடாதீர்கள் என்றும் பேசியுள்ளார்.
ஒன்று கொடுத்துட்றோம். அது வந்து அவங்களுடைய வாழ்வாதாரங்கள். ஏன்னா நேற்றுக்கு கூட ஒரு ஒருத்தர் வந்து நம்மளுடைய பர்மனண்ட் ஒரு பணியாளர் வந்து ரெண்டு நாள்ல ரிட்டையர்ட் ஆக போறாரு. ஸோ அவர் அவருடைய வாழ்க்கையவே முழுசா தூய்மை பணிக்காக, இந்த கோவை மாநகரத்தினுடைய மக்களுக்காக அவங்களுடைய தியாகம் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு நாள் எல்லா மனிதனுக்கும் வரக்கூடிய அந்த கோபதாபங்கள் இருக்கும். அதனால நடவடிக்கைகள் எடுக்கும்போது அவர்களுடைய கடைசி நேர வாழ்வாதாரம் பாதிக்காதபடி அவர்களை அறிவுறுத்தி பண்ணினா நல்லா இருக்குங்கிறத சுகாதார குழு தலைவர் சார்பாக விடைபெறுகிறேன்.
Thank you.
நன்றி.